தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரியின் மத்ஸ்ய சம்பதா திட்டத்தின் கீழ் சுருளியாறு, வைகையாறு மற்றும் முல்லை பெரியாறுகளில் மூன்று லட்சம் நாட்டு இன மீன் குஞ்சுகள் விடப்பட்டது. மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், ஜல்ஜீவன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. கம்பம் பள்ளத்தாக்கில் உள்ள ஐந்தாயிரத்து நூற்று நாற்பத்தாறு ஏக்கர் ஒருபோக பாசன நிலங்கள் மற்றும் போடிநாயக்கனூர், உத்தமபாளையம் தாலுகாக்களில் உள்ள நான்காயிரத்து அறுநூறு ஏக்கர் ஒருபோக பாசன நிலங்கள் பயனடையும் வகையில் முல்லை பெரியாற்றில் இருந்து பிடிஆர், தந்தை பெரியார் மற்றும் பதினெட்டாம் கால்வாய்களுக்கு நீர்வளத்துறை மூலம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் மூலம் மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொண்டதால் தங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைந்ததாக இத்திட்டத்தின் பயனாளிகள் தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் வந்து கே எஸ் நாகராஜ். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து சிறுநீரக பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாரத்துக்கு இரண்டு முறை பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதனால் வந்து பல மக்கள் வந்துக்கிட்டு பயனடைகிறாங்க. அரசு வந்து இந்த சலுகை வந்துக்கிட்டு சுகாதார முறைப்படி மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை கொடுத்துருக்குறாங்க.
பேர் செல்லம்மா. காலில் எங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எங்களுக்கு மாதிரி நல்லா இருக்கும். கம்மியான செலவு காசி நாங்கள் ஆஸ்பத்திரி போய் எங்களுக்கு நல்லா ஊசி மாத்திரையை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. பிரதமர் காப்பீட்டு திட்டம் எங்களுக்கு நல்லா பயன்படுத்துறதுக்கு நன்றி.
என் பேர் ராஜேந்திரனுங்க. எனக்கு கிட்னி பிரச்சனை டயாலிசிஸ் பண்ணிக்கிருக்குங்க. மத்திய அரசாங்கம் நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இதனால் மருத்துவ செலவு வந்து எங்களுக்கு முற்றிலும் இலவசமாக இருக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக சுருளி அருவி, மேகமலை அருவி மற்றும் கும்பக்கரை அருவி போன்ற சுற்றுலா தலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவிக்கு செல்லவும் அருவியில் குளிப்பதற்கும் விதிக்கப்பட்டிருந்த தடை பத்து நாட்களுக்கும் மேலாக நீடிக்கிறது. இணையதள குற்றங்கள் தொடர்பாக நடைபெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்னேகா பிரியா தொடங்கி வைத்தார். டிஜிட்டல் அரெஸ்ட், வேலைவாய்ப்பு மோசடி உள்ளிட்ட பல்வேறு சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வடகிழக்கு பருவமழை தொடர்பாக தேனி மாவட்டத்தில் பொதுமக்கள் தொடர்புக்காக கட்டுப்பாட்டு அறையின் இலவச எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு அல்லது பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஆறு இரண்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டத்தில் பி எம் கிசான் நிதியினை தொடர்ந்து பெறும் இருபத்தி ஏழாயிரம் பயனாளிகளில் இதுவரை இருபத்தி ஓராயிரம் விவசாயிகள் மட்டுமே பதிவுகள் மேற்கொண்டுள்ளதாகவும் மீதமுள்ள பயனாளிகள் அடையாள எண் பெறவில்லை என்பதால் உதவித்தொகை கிடைக்க சம்பந்தப்பட்ட வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் என வேளாண்மை துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பது அடி உயரம் கொண்ட சண்முக நதி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் ஆனைமலையான்பட்டி, எரசை நாயக்கனூர், அப்பிப்பட்டி, ஓடைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து கிணறுகளில் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் பாசன விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கேரளாவை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது.
ரூல் கர்வ் அட்டவணையின்படி அக்டோபர் மாதத்தில் அணையின் நீர்மட்டத்தை நூற்று நாற்பது அடிக்கு உள்ளாக நிலைநாட்ட வேண்டும் என்பதால் கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக கேரளாவிற்கு உபரி நீர் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் கேரளாவிற்கு திறக்கப்பட்ட உபரி நீர் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்திற்கு வழக்கம் போல குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக வினாடிக்கு சராசரியாக ஆயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் சுமார் இருநூற்றி ஐம்பது ஹெக்டேர் நிலங்கள் பாதிப்படைந்திருப்பது முதல்கட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாகவும் முழுமையான ஆய்வுப் பணிகள் முடிவடைந்ததும் அது தொடர்பான ஆய்வறிக்கை அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நிவாரணம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். வைகை அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான எழுபத்தி ஓரு அடியில் எழுபது அடியை கடந்ததால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்ட கரையோர மக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும் என நீர்வளத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அணையிலிருந்து அதன் பூர்வீக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் வைகை ஆற்றில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சிறப்பு பருவத்தில் நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நெற்பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.